Hello everyone, welcome to namma sathiyam plots. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஓஎம்ஆர்ல அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க. பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ப்ராப்பர்ட்டி பற்றி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க சேலுக்கு வந்திருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டியை சுற்றி சாய் யூனிவர்சிட்டி, ஆறுபடை வீடு இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, மகாபலிபுரம் பீச், மகாபலிபுரம் கோவில், இந்த மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் O M R to E C R link road கூட ரொம்பவே பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. லேண்ட் சைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு டிடிசிபி அப்ரூவலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகல் கிளியர் டாக்குமெண்ட்ஸும் இருக்குங்க. ஸோ எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனுமே அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஓஎம்ஆரில் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் பிளாட் தேடிட்டு இருக்க உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.